தெளிவாகிறது. ஆனால் நம்பர் ஒன் இடத்தில் இல்லை என்றது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஒரு காலத்தில் நம்பர் ஒன் இடத்தில் இருந்தவர்கள். இத்தனை கேள்விகள் இதே தலைப்பில் வந்ததனால் நான் இன்னும் ஒரு நிமிடம் கூற வேண்டியது, விளைவை மாற்றணும் என்றால் போக்கு எந்த நோக்கத்தை சென்று போய் கொண்டிருக்கிறோமோ செயல்முறையை மாற்றினால்தான் விளைவை மாற்ற முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நிதி மூணாவது முக்கியத்துவம் தான். முதல் முக்கியத்துவம் முதலமைச்சருடைய ஆதரவும் அவருடைய ஊக்கமும் இருந்தால் அதை வைத்து எது வேணாலும் செய்யலாம். அதனால் சொன்னேன், ரெண்டு ஆண்டு நிதி அமைச்சராக இருந்தபோது இருபது ஆண்டுகளில் செய்யாத மாற்றத்தை இரண்டு ஆண்டுகளில் செய்தேன் என்று கூறுவேன். அதே நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னும் ஒரு ஆண்டு இருந்தால் ஐடி துறையில் நேற்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற பல மாற்றங்களுக்கு உட்பட்டு இன்னும் கூடுதல் செயல்முறையை மாற்றி இன்னும் ஒரு ஆண்டில் இதுவரைக்கும் இல்லாத இருபது ஆண்டு பின்தங்கி இருந்ததை சீர்திருத்தும் வகையில் சிறப்பாக செய்வோம் என்று கூறுகிறேன். ஓரு இரண்டு ப்ராஜெக்ட் பிபிபி மாடலில் செயல்படுத்தி காமித்து விட்டால் அதற்கு பிறகு எத்தனையோ இங்கே வாய்ப்பு இருக்கு. என்ன திருப்பி சொல்றேன், மனித வளம் இங்கே மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற, குறிப்பாக பே ஏரியா என்று கூறப்படுகிற சிலிக்கான் வேலி என்று கூறப்படுகிற இன்னோவேஷன் ஹப், இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்க்கு இன்னோவேஷன் ஹப்ல இருக்கிற திறமையில முதல் இடம் பெற்றிருக்கிறவர்கள் தமிழர்கள். நான் அடுத்த வாரம் அங்கே செல்கிறேன். முதலமைச்சர் உத்தரவுடன் ஃபெட்னாக்கு போகும்போது பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் செல்கிறேன். விடுமுறை வாரமாக இருந்தாலும் என்னை இரண்டு நாளில் பார்ப்பதற்கு நூறு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் தமிழர்கள். அந்த அளவுக்கு அங்க நம்ம தமிழ் பற்று உள்ளவர்கள், வரலாறு உள்ளவர்கள் இருக்கார்கள். அதனால் நிதியை ஒரு பொருட்டாக இல்லாமல் அதற்கு மேல் வளர்ச்சி உருவாக்குறதுக்கு திட்டம் உருவாக்கிட்டு இருக்கோம். அதுல டான்ஃபினெட் ஒரு பங்கு, அதுல பிபிபி மாடல் ஒரு பங்கு, அதுல முதலீட்டாளர்கள் அவங்க நிதியை போட்டு எடுக்கிறது ஒரு பங்கு. இதெல்லாம் செய்து இன்னும் ஒரு ஆண்டில் இந்த வளர்ச்சியை ஏற்கனவே சென்ற ஆண்டு நூறு சதவீதம் அதிகமான ஐடி ஸ்பேஸை இன்னும் இந்த ஆண்டு சிறப்பிப்போம் என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிதி மற்ற மாநிலத்துக்கு குறைவாக இருந்தாலும் நம்ம மாநிலத்தினுடைய கட்டமைப்பு மிக அதிகமாக உருவாக்கி இருக்கிறார். பல ஆயிரம் கோடி ரூபாய் தனியார் நிறுவனங்கள் மூலம் இங்கு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கின்றது. அது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அதை உருவாக்கியதால் அந்த வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு விநாயகன் நூற்றி முப்பது மாண்புமிகு உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, மாண்புமிகு சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
நிறைவா கடைசியா மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியுடன் பேரவைக்கு திருத்திய பதிலை அளிக்கின்றேன். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் மாம்பாக்கம் பகுதியில் வசித்து வருகின்ற இருபதுக்கும் அதிகமான முஸ்லிம் சமுதாய மக்கள் மாம்பாக்கத்திற்கு அருகில் உள்ள மேலக்கோட்டையூர் முஸ்லிம் அடக்கஸ்தலத்தை தற்போது பயன்படுத்தி வருகின்றனர். மாம்பாக்கம் கிராமம் புலன் எண் நூத்தி பதிமூணில் மொத்த பரப்பளவு பூஜ்ஜியம் பதினேழு ஹெக்டேர் அரசு புறம்போக்கு தரிசு நிலம் வனத்துறைக்கு அருகாமையில் உள்ளதாலும் அடக்கஸ்தலம் அமைக்க நிலம் மாற்றம் செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர இயலாத காரணத்தினாலும் அப்பகுதியில் ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலம் இல்லாத காரணத்தினாலும் வனத்துறை மற்றும் வருவாய்த்துறையுடன் இணைந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கபரஸ்தான் அமைக்க இடம் வழங்குவதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அரசு நிலம் இல்லாத பட்சத்தில் தனியாருக்கு சொந்தமான இடம் இருந்தால் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த இடத்தினுடைய உரிமையாளரிடத்திலே பேசி அதற்குண்டான ஏற்பாடு செய்தால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மக்கள் முதல்வர் மனிதநேயத்தோடு ஒரு கோடி ரூபாயை வழங்கியுள்ளார்கள். அதன் மூலமாக நிதியை பங்களிப்பாக கொடுத்து அந்த இடத்தினை பெற்று தருவோம் என்பதை தங்கள் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாம்பாக்கம் பகுதியில் உள்ள இஸ்லாமிய குடும்பங்கள் மட்டுமல்ல, புதுப்பாக்கத்தில் உள்ளவர்களும் தற்போது கேளம்பாக்கத்தில் உள்ள அடக்கஸ்தலத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். கேளம்பாக்கத்தில் ஏற்கனவே கேளம்பாக்கத்தில் உள்ள மக்கள் ஒரு எண்ணூறு குடும்பமும், பக்கத்தில் இருக்கக்கூடிய தையூரிலிருந்து ஒரு நானூறு குடும்பமும் இன்றைக்கு அந்த அடக்கஸ்தலத்தை நாற்பது சென்ட் இடத்தை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். நான் பணியோடு தெரிவித்துக் கொள்வது, இதில் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இல்லாமல் இருபது குடும்பங்கள் என்று அந்த ஆய்வறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வட்டாட்சியருடைய ஆய்வறிக்கையில் மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, மீண்டும் அதை ஒரு ஆய்வு செய்வதற்கு வட்டாட்சியரை பணித்தால் இந்த இடத்திலேயே வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதாக கருதுகிறேன். மேலும் அதே போன்ற கேளம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சாத்தாங்குப்பம் பகுதியில் இருப்பவர்களும் இன்றைக்கு அப்படியே அப்படியே சேர்த்துறேன்.
இன்னொரு கேள்வி இருக்கு, இருக்கு.
சாத்தாங்குப்பம் பகுதியிலும் இன்றைக்கு பைபாஸில் இருக்கக்கூடிய இடத்தில் அங்கே இந்துக்களுக்கான மயானம் இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை இருக்கிறது. அது பக்கத்திலேயே இடம் கேட்டிருக்கிறது. அதையும் ஒதுக்கி தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினருடைய கோரிக்கை.